ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சற்றும் எதிர்பாராத ஒரு பெரிய TRIO இணைஞ்சிருக்காங்க. எது ரிலேட்டடாக பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்க மகா நடிகை இந்த ஒரு ஷோ பற்றின ஒரு அப்டேட் தான். நம்ம யாருமே கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத வகையில் விஜய் ஆண்டனி சார் தான் இந்த ஷோவோடைய ஒன் ஆஃப் the ஜட்ஜாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் சேனல் கிட்ட இருந்தே வந்தாச்சு. அண்ட் இந்த ஷோ வந்து அக்டோபர் ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ் வந்து லான்ச் பண்ணுறாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி. ஸோ எயிட் தேர்ட்டின்னு சொன்னதுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சீரியல்ஸ் கிடையாதுன்னா. ஸோ சீரியல்ஸ் இனிமேல் கிடையாது சாட்டர்டே அண்ட் சண்டேல. மகா நடிகை ஷோ, இந்த ஷோக்கு வந்து ஒரே ஒரு ஜட்ஜ் கிடையாது, இன்னும் ரெண்டு ஜட்ஜஸ் வந்து விஜய் ஆண்டனி சார் கூட இணைஞ்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வெள்ளித்திரையில நிறைய மூவிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்க ஆல்ரெடி ஜீ தமிழுக்கு பரிச்சயமானவங்க தான், because சரிகமபால அப்பப்போ ஜட்ஜாக வருவாங்க. ஆக்ட்ரஸ் அபிராமி மேம் நிறைய மூவிஸில் நைன்டிஸ் டைமில் பார்த்துருப்பீங்க. அவங்கள தொடர்ந்து ஆக்ட்ரஸ் சரிதா மேம், இவங்கள ரொம்ப நாள் ஆச்சு சின்ன திரையில பார்த்து. சீரியல் ராதிகா மேம் கூட பண்ணியிருக்காங்க ராடான் மீடியாவில். அதுக்கப்புறமே இவங்க எந்த ஒரு ஷோவோ இல்லை வந்துட்டு இந்த மாதிரி ஜட்ஜாவோ நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. பட் நிறைய மூவிஸ் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. பாக்யராஜ் சார் அந்த பீரியட்லாம் வந்து ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. Vijay Antony sir, Abirami ma'am, Saritha ma'am இவங்க மூணு பேரோட TRIO தான் ஜட்ஜ் பண்ண போகிறாங்க மகா நடிகை ஷோவை. அண்ட் இந்த ஷோவை யார் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. எனக்குமே வந்து ஒரு அப்டேட் கிடச்சிச்சு. ஸோ அது வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு உங்க கூட ஷேர் பண்ணுறேன், அவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருந்துச்சு. பட் எனக்கு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல இந்த ஷோக்கு தான் அவங்க வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்ஸ் அப்டேட் கிடச்சதுமே ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.